இளசுகளை மூச்சு முட்ட வைக்கும் சீரியல் நடிகை janani ashok kumar இன் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகின்றன. கோயம்புத்தூரைச் சேர்ந்த janani ashok kumar ஒரு சின்னத்திரை நடிகை ஆவார். இவர் விஜய் டிவியில் புகழ்பெற்ற தொடரான ஒளிபரப்பாகி வந்த நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற தொடரில் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். இவருடைய துணிச்சலான யதார்த்தமான நடிப்பை பார்ப்பதற்கென்றே ரசிகர்கள் பலர் காத்திருப்பார்கள். அந்த வரிசையில் இவர் செம்பருத்தி சீரியலில் மிக அற்புதமாக நடித்திருப்பார். முதல் முதலில் அறிமுகமானது என்னவோ சினிமாவில்தான். நடிகர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் வெளியான நண்பேண்டா திரைப்படத்தில் நயன்தாராவின் தோழியாக சில காட்சிகளில் நடித்திருப்பார். இருப்பினும் அவரை ரசிகர்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தது விஜய் டிவியில் ஒளிபரப்பான மாப்பிள்ளை சீரியல்தான். முத்த காட்சி ஒன்றில் நடித்து பெரும் பரபரப்பையே கிளப்பிவிட்டார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அவ்வப்போது ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு ஆச்சரியப்படுத்துவார். மேலும் இன்ஸ்டாவில் வெளியாகும் இவருடைய புகைப்படங்களை பார்த்தாலே இதய துடிப்பு எகிறிவிடும் என்று தான் கூற வேண்டும். அந்த அளவிற்கு படு கவர்ச்சியாக இருக்கக்கூடிய புகைப்படங்களை நேர்த்தியாக வெளியிட்டு அனைத்து ரசிகர்களையும் கிறங்கடித்து விடுவார் இந்த janani ashok kumar. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.